மதுரை பைபாஸ் ரோட்ல ஒரு மரம் ஒன்று பார்த்தேன். மரத்தை சுத்தி பட்டா கம்பின்னு சொல்லி அப்படியே மரத்தை நெரிச்சுக்கிட்டு இருந்துச்சுங்க. அந்த மரத்தையே ஒரு இரும்பு கம்பியால கட்டி வச்சிருந்த மாதிரி இருந்துச்சு. ரொம்ப நாளா சிக்கியிருக்கும் அப்படின்னு நினைச்சேன். இது என்னன்னு பார்த்தோம்னா வேற ஒன்றும் இல்லைங்க. மரம் கன்று நடும்போது என்ன பண்ணிட்டாங்கன்னா சுத்தி ஒரு வேலி வைப்பாங்க. மரம் வளர்ந்ததுக்கு அப்புறமும் கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறம் அந்த வேலியை எடுத்துருந்துருக்கலாம். எடுக்காம விட்டது அது இவ்வளவு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. அங்கதான் பக்கத்துல வேலை நடந்துகிட்டு இருந்துச்சு. நம்ம சைட் இன்ஜினியர் சரவணா அண்ணன் இவர் தான் சொன்னார் இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி. சரி கட் பண்ணி எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா கையில அப்போதைக்கு எதுவும் டூல்ஸ் இல்லை, பேனர் மட்டும் இருந்துச்சு. அதை சுத்தி போல்டு தான் போட்டிருந்தாங்க. கழட்டி பார்த்தேன், கழட்ட முடியல. அப்புறம் போய் ஒரு உளியும் சுத்தியெல்லாம் எடுத்துட்டு வந்தேன். பக்கத்துல ஒரு ஆட்டோக்காரரா ஒருத்தர் வந்தாரு. அவர் தான் அந்த மரத்தை வச்சவரான். அவரும் நிறைய தடவை கழட்டி பார்த்துருந்துருக்காரு, கழட்ட முடியல. நானும் கழட்டி பார்த்தேங்க, கழட்ட முடியல அப்படின்னு சொல்லி சொன்னாரு. நம்ம அப்படியெல்லாம் விட மாட்டோம், முடிஞ்ச வரைக்கும் கழட்டி பார்ப்போம்னு பார்த்ததுதான். அதுக்கப்புறம் ஒளி சுத்தியில வச்சு வெட்டி எடுத்தாச்சு. அண்ணனும் கூட ஹெல்ப் பண்ணாரு. அண்ணன் பேர் வேல்முருகன் சொன்னாரு. பக்கத்துல கரண்ட் வசதி இல்லை, அதனால ஒளி சுத்தியில வச்சே வெட்டி எடுத்துருவோம்னு சொல்லிட்டு அடிச்சு வெட்டி எடுத்தாச்சு. எடுத்ததுக்கு அப்புறம் தான் பார்த்தா அந்த பட்டாவோட அப்படியே அந்த அச்சு உள்ள அப்படியே நெரிச்சு பட்டா உள்ள வரைக்கும் பதிஞ்சிருச்சுங்க மரத்துக்குள்ள. இது ஒரு வாகை மரங்க, நல்லா நிழல் தரக்கூடிய ஒரு மரம். நிறைய பறவைகளுக்கு இந்த மரம் ஒரு வசிப்பிடமா இருக்கும். ஏன்னா இது ஒரு பெரிய மரம். வெட்டி எடுத்தாச்சு. வெட்டி எடுத்து கம்பி எல்லாம் உள்ள காங்கிரீட்ல இருந்துச்சு. அதை உடச்சு பார்த்தா உடைக்க முடியல. நைட்டு ஒரு மிஷின் எடுத்துட்டு வந்து திரும்ப அதை கட் பண்ணி அந்த கம்பியும் அப்புறப்படுத்தியாச்சு. இனிமே அந்த மரம் வந்து ஃப்ரீயா இருக்கும், நல்லா வளரும். நம்மளும் அடிக்கடி இதை பண்ணிட்டே தான் இருக்கோம். நீங்களும் இது மாதிரி செடி நடும்போது கூண்டு வச்சீங்கன்னா அந்த மரம் வளரும் போது அந்த கூண்டை வந்து தயவு செஞ்சு எடுத்துருங்க. ஓரளவுக்கு வளர்ந்துருச்சு, இந்த மரம் இனிமே வந்து மாடு கடிக்க முடியாது, இல்லை எதுவும் பிரச்சனை வராது மரத்துக்கு அப்படின்னு தெரிஞ்ச உடனே அந்த கூண்டை ரிமூவ் பண்ணிருங்க. அது இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஒரு பிரச்சனை தான் வரும்.